தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கம் சார்பாக மின் வாரியத்தில் கள உதவியாளர்கள் நேரடி நியமன அறிவிப்பை கண்டித்து சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகில் மற்றும் அனைத்து மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகம், வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில சங்க பொதுச் செயலாளர் ஸ்ரீராமன் தலைமையில் மாநில தலைவர் தமிழரசன், பொருளாளர் பாலாஜி, அமைப்பு செயலாளர் லிங்கேஸ்வரன், கௌரவ தலைவர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைப்பு செயலாளர் லிங்கேஸ்வரன், 5 ஆண்டுகளாக அனுபவத்தையும் கல்வி தகுதியையும் பெற்ற கேங்மேன் பணியாளர்களை உடனடியாக கள உதவியாளராக அறிவிக்க வேண்டும் என்றும், எந்த வரன்முறையும் இன்றி கேங்மேன் பணியாளர்களை அனைத்து பணிகளிலும் ஈடுபடுத்தும் வாரியம் மற்றும் தமிழக அரசையும் வன்மையாக கண்டிப்பது மட்டுமின்றி, 5 ஆண்டு காலம் வாரியத்திற்காக உழைத்த கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளராக மாற்றும் வரை TNPSC தேர்வாணையத்தின் கள உதவியாளர் நேரடி நியமனத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்று அவர் தெரிவித்தார்.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். உரிமைக்காக போராடுவோம், உரிமைக்காக போராடுவோம். உழைக்கின்றோம், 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 உழைக்கின்றோம். ஓய்வில்லாமல் உழைக்கின்றோம், ஓய்வில்லாமல் உழைக்கின்றோம், ஓய்வில்லாமல் உழைக்கின்றோம். வேலை அனைத்தும் கேங்மேனுக்கா? வேலை அனைத்தும் கேங்மேனுக்கா? வேலை அனைத்தும் கேங்மேனுக்கா? அறிவு மட்டும் மற்றவருக்கா? அறிவு மட்டும் மற்றவருக்கா? காட்டாதே, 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 காட்டாதே. பதவி உயர்வு நலன் வழங்க பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, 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 காட்டாதே.
வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கத்திலிருந்து லிங்கேஸ்வரன். இப்போ இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காகன்னா, டிஎன்பிஎஸ்சியில் கள உதவியாளர் நேரடி நியமனத்தை எதிர்த்து எங்களும் கேங்மேன் ஆகிய எங்களை 9613 பேரை கள உதவியாளராக மாற்றம் பண்ணணும். அதை வேண்டி தான் இன்னைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு நாள் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மண்டலத்திலையும் எஸ்சி ஆஃபீஸ் இல்லை சி ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸ்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள கேங்மேன் நண்பர்கள் அந்தந்த வட்டத்தில் உள்ள இடங்கள்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்காகனா, கேங்மேன் வந்து முதல்ல வந்து 2021ல தான் பணியமர்த்தாங்க. 1ஆம் தேதி 3ஆம் மாசம் தான் நம்ம பணியமர்த்தப்பட்டாங்க. அன்னையிலேருந்து ஒரு வரன்முறை இருக்கு கேங்மேன்களுக்கு. ஒரு வரன்முறை, கம்பம் எடுத்துக்கணும், கம்பம் நடணும், குழி எடுக்கணும், கம்பம் நடணும், மின்சாரம் இல்லாத இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து வேலை செய்யணும்ட்டு பண்டக சாலையில தடவாள பொருட்களை வந்து எடுத்துட்டு போகணும். ஆனா இன்னைக்கு வந்து இந்த 2021 வந்து இந்த டைம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கேங்மேன் வந்து அனைத்து வகையான வேலைகளையும் நம்ம செய்யறோம். இரவு பகல் பாராம, மழை வெள்ளம் பாராம பாத்தீங்கன்னா கேங் மின்சார வாரியத்தில் உள்ள ஒயர்மேன், எல்ஐ, அது மட்டும் இல்லாமல் foreman, JE, JE 2, JE operator, AE, AD அந்த வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இஆர்பி அது ஏற்றுறதும் சரி, ரீடிங் எலக்ட்ரிசிட்டி, ஹெச்டி, நான் சிடி ரீடிங்கும் கொண்டு நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அசசர் வேலை எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்படின்ற காரணத்தினால தான் நம்ம வந்து இந்த ஒற்றை கோரிக்கையான கள உதவியாளரை நம்ம கேட்கிறோம். மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு அனைத்து திறமைகளையும் இருக்கு. எங்களையே நீங்க கள உதவியாளர் எடுக்கக்கூடாது, எங்களையும் எடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேங்மேன் வந்து இந்த 2 வருஷத்துல ட்ரைனிங்ட்டு வெறும் 15,000 மட்டும் தான் கொடுத்தாங்க. இந்த 15,000த்துல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புடிப்பெல்லாம் போயிட்டு 12,000 தான் இருக்கும். அந்த 12,000த்துல 2 வருஷம் நாங்கள் குடும்பத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் ஓட்டி இருக்கோம். சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்போ நாங்க இங்க இருந்து வேலூர் போட்டிருக்காங்க, வேலூர்ல இங்க இருந்து வந்து திருச்சி போட்டிருக்காங்க, இங்க இருந்து திருநெல்வேலி, மதுரை. ஸோ இப்படி வந்து இங்க இருந்து பல 400 கிலோமீட்டர் தள்ளி போட்டதுனால நான் மட்டுமே போக முடியாது. என் பொண்டாட்டி குழந்தை குட்டியில நான் வந்து கூட்டின்னு போகாம இருக்க முடியாது. அவங்கள வந்து நான் வரலன்னா எனக்கு லீவும் தர மாட்டாங்க. ட்ரைனிங்ன்றது லீவு கிடையாது. நான் இங்கிருந்து கூட்டின்னு போயிட்டு வாடகை, இப்போ ஒரு அட்வான்ஸே வீடு எடுக்கணும்னா அட்வான்ஸே 40,000 20,000 கொடுக்கணும். வாடகையே 5,000 8,000 ஆயிடும். அந்த எட்டு நான் வந்து 12,000 வாங்குறதுல 8,000 வாடகை கொடுத்துட்டுனா மீதி சாப்பாட்டுக்கு எங்க போறது நான்? அதெல்லாம் டெய்லி என் வீட்டுல இருந்து கடன் கடன் கடன், இன்னைக்கு கடன்காரனா இருக்கேன் நான். சாப்பாடு வழி இல்லாம என் குழந்தை குட்டி சாப்பிட வச்சுட்டு, என் பொண்டாட்டியை சாப்பிட வச்சு, என் அப்பா அம்மா சாப்பிட வச்சு, நான் 2-3 நைட்ல இப்போ ஒரு வாரத்துல பட்னியா கூட இருந்திருக்கும். அப்படியே இருக்காங்க இங்க கேங்மேன். கேளுங்க நீங்க. அப்படிதான் வாழ்க்கையை இன்னமும் இந்த கேங்மேன் வாழ்க்கையை இன்னமும் நிறைய நண்பர்கள் வந்து அப்படிதான் ஓட்டிட்டு இருக்காங்க. அதனாலதான் நாங்க கேட்கிறோம், குறைஞ்சபட்ச சம்பளம் தமிழ்நாட்டுல 18,800 கொடுக்குறாங்க. அந்த 18,800 நாங்க கொடுக்க வேண்டியதான் கேட்கிறோம். இது விதிவிலக்கு இல்ல, இது நியாயமான கோரிக்கை தானே. குறைஞ்சபட்ச சம்பளம் வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லாமே ஒரே மாதிரி தானே கொடுக்குறாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை.
அது அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எங்களை வந்து கள உதவியாளராக ஆக்கணும். இதுதான் எங்களுக்கு ஒற்றை கோரிக்கை. இன்னைக்கு நாங்க சேர்மனை சந்திச்சோம். அவரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறோம் பண்றோம் இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. எங்களுக்கு நிரந்தர தீர்வு எதுவுமே அறிவிக்கல. நாங்க எல்லாரும் கூடி முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கையா தொடர் போராட்டம் நடைபெறும். எங்களுக்கு கள உதவியாளர் கிடைக்காத வரைக்கும் கண்டிப்பா தொடர் போராட்டம், வேலை நிறுத்தம் நடத்துவோம், நடத்துவோம், நடத்துவோம்.
எவ்வளோ?
9613 பேர் இருக்கும் சார் தமிழ்நாடு ஃபுல்லா.
சீனியர் அடிப்படையில் சொல்லுங்க.
சீனியாரிட்டி அடிப்படையெல்லாம் இதுல கிடையாது. எல்லாமே ஒரே கேங் தான், ஒரே நாள்ல போட்டதுதான். நேரடி பணி நியமனம். இது பிசிக்கல் டெஸ்ட் மற்றும் வந்து எக்ஸாம் எழுத்து தேர்வு வச்சு தான் இதை எடுத்தாங்க. என் பேர் லிங்கேஸ்வரன் சார், மாநில அமைப்பு செயலாளர்.